இங்க நின்று கொண்டிருக்கும் பகுதி பரவனாறு பகுதி இங்க பார்த்தாலே இந்த பக்கமும் தண்ணி அந்த பக்கமும் தண்ணி அந்த அந்த இந்த எனக்கு வலது பக்கத்துலயும் இந்த பரவனாறு பகுதி தண்ணி தான் வந்துட்டு இருக்குது ஆனால் அந்த பகுதி டெல்டா இந்த பகுதி டெல்டா இல்ல அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கோரிக்கை நம்முடைய விவசாயிகளின் கோரிக்கை ஏன்னா எப்பொழுது ஒரு பகுதியை டெல்டாவா நம்ம அறிவிக்கிறோமோ அந்த பகுதியில பெரிய முன்னேற்றமான திட்டம் கொடுக்குறேன் டெவலப்மெண்ட் கொடுக்குறேன் வளர்ச்சி திட்டம் கொடுக்குறேன்னு எந்த ஒரு விஷயத்தையும் கை வைக்க முடியாது அந்த பகுதிய விவசாய நிலங்களாக அது பாதுகாக்கப்படும் அதனால்தான் எந்த பகுதியாக இருந்தாலும் டெல்டா பகுதியாக அறிவிங்கன்னு அந்த விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க இது கண்டிப்பாக இந்த பரவநாறு பகுதிக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமான கோரிக்கை ஏன்னா இதுதான் கடைமடை பகுதி ஒன்றும் இல்ல இந்த பகுதியில எத்தனையோ கிராமங்கள்ல விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பது கிராமம் சொல்றாங்க ஒரு ஒரு கிராமத்துல எத்தனை குடும்பம் இருக்கும் பாருங்க ஒரு ஒரு நூறு குடும்பம்னா கூட ஒரு மூவாயிரத்துலேருந்து இருந்து ஐயாயிரம் குடும்பங்கள் இந்த வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்காங்க ஏக்கர் கணக்குல பயிர் நடந்து கொண்டிருக்கிறது ஆனா எப்ப என்எல்சி ஆரம்பிச்சாங்களோ அப்ப ஆரம்பிச்சது பிரச்சனை என்எல்சி அவங்க உபயோகப்படுத்துற தண்ணியில சாம்பல் கலந்துருக்குது அந்த தண்ணியை அவங்க வந்து ஒரு செக் டேம் மாதிரி கட்டி அந்த தண்ணி அங்கேயே சேகரிச்சு அதுல இருக்கிற சாம்பலை வடிகட்டி ஒரு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியா இங்கே விட்டுருந்தா கூட பரவாயில்ல அப்படியும் அவங்க பண்ணவே இல்லை அவ்வளோ தண்ணியும் சாம்பலோடையே அந்த தண்ணிய வருடக்கணக்காக வருடக்கணக்காக இந்த பரவனார் ஏரியில இவங்க கலந்து விட்டுருக்குறாங்களே இது எல்லாம் மனசாட்சியே எப்படி சொல்றதுன்னே தெரியலப்ப சாம்பல் தண்ணியோடையே தான் இந்த விவசாயிகள் விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க கிட்டத்தட்ட வருடக்கணக்காக படிஞ்சு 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 முக்கா அடி ஒரு அடிக்குன்னா ஒரு முக்கா அடிக்கு அவங்க வந்து வெறும் சாம்பலா தான் இருக்குது அதுல காலை வச்சா கழுவு கூட முடியாதான் தண்ணி வச்சு ஏதாவது சாப்பிட சேரா இருக்கும் தண்ணி வச்சு கழுவுனாலும் போவாது பெயிண்ட் மாதிரி ஒட்டிக்குன்றாங்க அப்ப அங்க வ விளையக்கூடிய அரிசியோ பருப்பு இந்த நெல்லெல்லாம் இருக்குது இல்லையா அது எவ்வளோ அந்த சகதியில் மாட்டிக்கொண்டு அதனால் அதனால வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் நல்ல விவசாயம் எத்தனை போக விளையுதோ அது எத்தனை போக விளைஞ்சாலும் அது முழுசாக அந்த விவசாய நெல் வந்து நம்மள பயன்பாட்டுக்கு வருமா இல்லைனாலும் அந்த அதாவது எப்படி சொல்றது அந்த மகசூல் என்பது குறைந்து விடும் கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியாது நிறைய பண்ண முடியாது ஏன்னா சாம்பல் படிந்த நீர்ல அவங்க வந்து பயிர் பண்ணணும்னா அது மிகப்பெரிய சவாலான விஷயம் சுத்திகரிக்கப்படணும் தூரையே இந்த எங்களுக்கு தூர்வாரி கொடுங்க அவங்க என்ன சொல்றாங்க எங்களுக்கு இந்த ஏரியா அந்த பரவனாறு ஏரியா தூர்வாரியாவது கொடுங்க நீங்க தூர்வாரத்துக்கு டெண்டர் விட்டாங்க அது கிட்டத்தட்ட பதினாறு கோடி கிட்ட வந்து அரசாங்கத்துல வந்து கிட்டத்தட்ட டெண்டர் விட்டுருக்காங்க தூர் வாருவதற்கு மட்டும் அதுவும் அந்த சமயம் பண்ணப்படல இப்ப வந்து அந்த தனியாருக்கு டெண்டர் விட்டதா சொல்லி இருக்கிறாங்க தனியார் டெண்டர் விட்டுருக்கிறாங்க அவங்களும் எப்படி எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் இடத்துல தூர் வர்றாங்க அந்த பக்கம் தூர் வர்றாங்க அப்ப விட்டு விட்டா நீங்க தூர் வரணீங்கன்னா தண்ணி எப்படி வரும்னு சொல்லுங்க தண்ணி முழுக்க தானே அவங்க தூர்வாரி தானே இந்த இடத்துல விவசாயம் செய்ய முடியும் விவசாயமே செய்ய முடியல எந்த நடு கடமையா இருக்கட்டும் நடந்து கொண்டிருக்கிறது தூர்வாரவும் செய்யல தண்ணி கலக்கற இடத்துலயாவது அதை ஸ்டாப் பண்ணீங்களா என்எல்சியை கேட்கறதுக்கு இங்க யாருக்கும் தைரியமே கிடையாது ஒரே ஒரு கட்சி தான் என்எல்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் கூட்டு போடும் போராட்டமா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து வஜ்ர வாகனத்தையும் எதிர்த்து நின்று போராட்டம் போராட்டம் பண்ணி அவ்வளோ பேர் அன்னைக்கு கைதானாங்க எதுக்கு விவசாய நிலங்களை கையெடுக்காதீங்க ஏற்கனவே பயிர் பண்ணிட்டு இருக்கிற இடத்த போய் கையில எடுத்தாங்க அதனால அவ்வளவு பெரிய போராட்டத்தையும் பண்ணி எதுக்காக என்எல்சி கொஞ்சம் நிர்வாகம் கொஞ்சம் கொஞ்சமாவது ஒரு பிரேக் போடுவாங்கன்னு தான் அதனாலதான் கொஞ்சம் சில இடத்துல வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்குது அதே போல இந்த பறவநாறு ஏரியில இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னமோ மழை தண்ணியோட கலந்து வளர்ந்ததுனால கொஞ்சம் மஞ்ச கலரா இருக்குது ஆனா ஆனாலும் அதை மறைக்க முடியல கீழே நான் பாக்குற இடத்துல அந்த நானல் பயிர் இருக்கிற இடத்துலலாம் அப்படியே கருப்பா இருக்கு இந்த தண்ணில என்ன பண்ணுவீங்க ஆடு மாடு குடிக்க முடியாது விவசாயம் பண்ண முடியாது நம்மளால குடிநீரா குடிக்க முடியாது எதுவுமே எதுக்குமே பிரயோஜனப்படாம ஒரு ஏரியா வந்து பாழாக்குறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குது இதுவே இதெல்லாம் வந்து இந்த ஏரியெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் இதுக்காக ஒரு நீர்வளத்துறைக்கு அமைச்சர்கள் போடணும் விவசாய அமைச்சர் ஒருத்தர் பத்தாது மூணு பேர் போடுங்கன்னு சொல்றோம் எதுக்கு இந்த நீர்வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு பெரிய விஷயங்கள் சொல்றோம் ஆனா இருக்கிற அமைச்சர்களும் அதை நீரை பத்தி கவலையா படுறதில்லை இந்த வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அதாவது டெல்டா பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோட கோரிக்கை அந்த கோரிக்கையை வந்து இன்னைக்கு நாங்கள் திருப்பி பசுமை தாயகம் மூலமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாகவும் எங்களுடைய சகோதரர்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் இங்கே இந்த ஏரியை பார்வையிட்டு இருக்கிறோம் ஏன்னா கண்டிப்பாக இதை செய்யலைன்னா பாவம் இதுக்கு மேலே விவசாயம்லாம் பண்ண முடியாது ஒன்று தூறுவாருங்க பாதுகாக்கப்பட்ட ஏதாவது இதை வந்து டெல்டா மாவட்டமாக கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும் ஏன்னா ஒன்றும் புதுசு கிடையாது இப்போதானே கடந்த வாரம் வந்து ஸ்ரீமுஷ்ணத்தை நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க இதுவும் பாடி அதில் தான் வருது இதுவும் வந்து டெல்டாதான் இது கடைமடை இதில் வருது அப்போ கண்டிப்பாக நீங்கள் அறிவிச்சிங்கன்னா இந்த இடத்த வந்து பாதுகாக்க பாதுகாக்கப்படும் விவசாயிகளுடைய குறையை கண்டிப்பாக நீங்க தீர்க்க வேண்டும் என்று நான் வந்து பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்